அடே பரவாயில்லையே, நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா? எத்தனை நாள் ஆச்சு?
ம்
ஆமா ஆமா.
சரி, சாப்பிட்டீங்களாடா?
ஆ ஆ அதெல்லாம் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா
எல்லாம் சாப்பிட்டா. அண்ணி நல்லா இருக்கிறீங்களா?
கண்ணு?
ஆ
சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் ஏய் சாப்பாடு பிள்ளைங்களுக்கு போடு, சாப்பாடு கொஞ்சம்.
சாப்பாடு
சாப்பாடெல்லாம் ஒண்ணு வேணாம்,
ஆ எங்களுக்கு சாப்பாடு வேணும். என் பொண்டாட்டி தக்காளி சாப்பாடு கும் கும்முன்னு செஞ்சு வச்சிருந்தேன்.
ம்
அதுவும் கொடுத்தா பாரு எனக்கு
ஆ
ஆ
தாங்க முடியல. அது
சரி பரவாயில்ல,
ஆமா.
வாங்கிட்டு நிறைய வந்துட்டோம்.
சாப்பிடாத அதான் சாப்பிடாம இருக்கக்கூடாது,
ஆ
ம்
அதனால தான் கேட்டேன்.
ஆ நீங்க எங்க கிளம்பிட்டீங்க?
சரி, என்ன விஷயம் வந்திருக்கிறீங்க? நானா வியாபாரத்துக்கு போறதுக்கு தான்.
ஆ ஓ அப்படியா?
அப்படியா?
ஆமா.
ஏகண்ணு ஆ போகட்டும் போகட்டும்.
வியாபாரத்துக்கு போறாராமா? ம் போனா எங்கட காசு வாங்குறது?
அட ஆமா.
என்ன வந்தாங்கிறதே மறந்துட்டோமா?
சரி அண்ணா,
ம்
ம் ம்
எத்தனை நாளாக நம்ம மூணு பேரும் ஒன்றா வியாபாரத்துக்கு போனோம்.
ஆமாப்பா.
ஆனால் இன்றைய தினத்தில்
ஆ
ம்
எங்களுக்கு நாங்கள் எங்க நினைச்ச மாதிரி நாங்கள் சொல்றோம்.
ஆ ஆ
அதாவது இன்றைய தினத்தில் நாம ஆமா
எங்களுக்கு ஒரு யோசனை முதல்ல வந்திருக்குது.
யோசனையா?
ம்
ஆமா
அண்ணங்கிட்ட கேட்கறதுக்கு என்னப்பா தயக்கம்?
நம்ம மூணு பேரும் தனித்தனியா வியாபாரத்துக்கு போகலாம்னு ஒரு எண்ணம் வந்துக்குது.
ஆ
ஆமாண்ணா.
என்ன பண்ணவே, பிறந்த நாள் முதல் ஒரு நாள் கூட நாங்கள் பிரிஞ்சு இருந்ததில்லை.
ஆ
ஆ
இல்ல ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு வியாபாரத்துக்கு போனாலும் சரி, சாப்பிட்றதும் சரி, தூங்குறதும் சரி, ஒரு நாளும் நம்ம பிரிஞ்சதில்லை. இன்னைக்கு வந்து நான் தனித்தனி இன்னைக்கு என்னைக்கு போற மாதிரி இல்லை.
ஆ
இன்னைக்கு மூணு பேர் மூணு பக்கம் தனித்தனியா போலாங்கிறிய,
ஆமா,
ஆமா.
என்னது எதனால என்ன ஆச்சு உங்களுக்கு?
எல்லாம் நம்மளுக்கு நன்மைக்கு தானே, நன்மைக்கு தானே.
ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் எங்களுக்கு இந்த வேலை தெரியாம இருந்தோம்.
ஆ ஆமா,
விவரம் தெரியாது இருந்தோம்.
இப்பதான் இப்பதான் நாங்க தொழிலை கத்துக்கிட்டோம்ல.
அட கொஞ்சம் கொஞ்சம் நல்லபடியா கத்துக்கிட்டீங்க.
இப்ப நம்ம மூணு பேர் சேர்ந்து போனா ஒரு வருமானம் தான் வரும்.
ஆ ஆ
அதே நாங்க தனித்தனியா போனா எல்லாம் தனித்தனியா ஒன்னா சேர்த்தோம்னா அது நிறைய வருமானம் வரும்ல.
ஒரு ஒன்னா ரெண்டாக்கலாம், ரெண்டா மூணாக்கலாம்னு
தேவி தெய்வபத்னி,
மூணாகலாம்
சொல்றீங்க.
ம்
அடாடாடா.
மூணு பேரும் ஒன்னா போய் வியாபாரம் செஞ்சா ஒரு வருமானம் தான் வரும்.
வரும்
ஆ
அதை மூணு பேரும் தனியா செஞ்சா மூணு வருமானம் வரும்னு சொல்றீங்க.
வருமானம் வரும். ஆ
ஆனா நீங்க சொல்ற நியாயம் தாங்க அண்ணன்.
ஆ
உண்மைதான்.
ஆனா அதை ஏத்துக்க முடியாது.
ஏ
ஆமா.
இந்த உலகத்துல அண்ணன் தம்பிங்க ஒன்னா சேர்ந்து ஒரு வியாபாரம் செஞ்சாதான் அது நல்லா இருக்கும்.
ஆ
அது தனி பிரிஞ்சு போயிட்டாலும் அது வந்து சரிப்பட்டு வராது.
ஆ ஓஹோ,
ஆமாப்பா.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
ஆ
நன்மை.
அதனால அது மாதிரி பிரியெல்லாம் வேண்டாம்.
ஆ
எப்பவும் போல மூணு பேரும் ஒன்னா போவீங்கல்ல,
ஆ
ஆ
அதே மாதிரி போயிட்டு வாங்கப்பா.
இல்ல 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 இல்ல
ஆமா தம்பி, வாடா போலாம், நேரம் ஆகுது.
ஏன் ஏன் அவசரப்படுறீங்க?
ஏப்பா, அண்ணி வார்த்தை இந்த இது வரைக்கும் பெத்த தாய் சொன்னது போல இது வரைக்கும் நினைச்சீங்க.
ஆ ஆமா.
இப்ப அண்ணி சொல்றது வார்த்தைனா நியாயமா நியாயமா படுது.
ஆ ஆ
அதனால அண்ணி சொல்ற வார்த்தை கேளுங்க.
அதெல்லாம் முடியாதுண்ணே.
ஆ
இன்னைக்கு நாங்க வியாபாரத்துக்கு தனியா தான் போவோம்.
ஆ
பிடிவாதம்
என்ன சுவாமி, பேச்சுவார்த்தை சற்று ஒரு இது பிடிவாதமாக இருக்கிறத.
என்ன என்னைக்கு இல்லாம ம் தேவி, அதுதானே வார்த்தையானது பொடி வச்சு பேசுற மாதிரி தெரியுது.
சரி, ஆக தனியா வியாபாரம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அதனால
ஆமா.
ஆ
இனிமேல் நம்ம சொன்னாலும் அவங்க கேட்க போறது தெரியல.
சரி,
ஆமா.
வேணா இப்படி செஞ்சா என்ன, இவங்களை சோதனை செஞ்சு பார்க்கணும்.
எப்படி? ஓ அப்படியா?
ஆமா, ஏன்னா இவங்க போய் கரெக்டா வியாபாரம் பண்ணிட்டு வர்றாங்களான்னு முதல்ல சோதனை செஞ்சாதான் இவங்களை தனியா இருக்க முடியும்.
எப்படி? ஆ ஆ அடா
ஏன்னா இன்னுமே கடைசி காலம் வரைக்கும் இப்படியே இருக்க முடியுமா?
ஆ
ஒரு சமயத்துல அவங்கன்னு ஒரு குடும்பம், அவனுக்குன்னு பொண்டாட்டி பிள்ளையாயிருச்சு, ஆனதுன்னா காப்பாத்துறமில்ல.
ஆ ஆ ஆ
அதனால நீங்க ஆளுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து அனுப்புங்க.
சரி, ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம்.
எப்படி ஆயிரம் ஆயிரம் கொடுத்துருப்போம்.
ஆ
அதை வாங்கிட்டு போய் கருவாடு வாங்கிட்டு போய் அதை வித்துட்டு ஆயிரத்தை ரெண்டாயிரமா செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இவங்க இனிமேல் எப்பயுமே தனியா போகட்டும்.
ஆ ஆ ஓஹோ.
விவரம் தெரிஞ்சிருச்சு.
அதுவே ஆமா,
ஆ
ஆ ம்
அதுவே அந்த ஆயிரத்தை ஒண்ணுமில்லாம அழிச்சு போட்டு வந்தாங்கன்னா இவங்களை நம்பி நம்ம தனியா அனுப்பக்கூடாது.
ஆ
சரியா?
அதாவது அந்த மூணு பேர் சேர்ந்து எவ்வளவு லாபத்தை கொண்டு வர்றாங்க, யார் அதிக லாபம் கொண்டு வர்றாங்கன்னு எங்களை வந்து ஒரு அதை பரிசோதனை செய்யற.
ஆ ஆ சோதனை செஞ்சு இவங்க சரியா செஞ்சாங்கன்னா தனியா அனுப்பலாம், இல்லைன்னா அனுப்ப முடியாது.
ஆ ஆ
எப்பா என்னப்பா சொல்றீங்களே?
அண்ணி என்னது?
ஆ அப்பா மூணு பேர் சேர்ந்து போறோம்னு வச்சுக்கோ,
அதாவது என்ன?
ஆ
ஆ
ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் நம்ம கொண்டு போவோம்.
சரி
ஆ
நீ ஒரு திசையா போ, நீ ஒரு திசையா போ,
சரி.
ஆ
நானும் ஒரு திசையா போறேன்.
ஆ
ஆ
யாரு அதிக லாபத்தை கொண்டு வந்து தர்றாங்களோ அப்புறம் தான்
ஆ
ஆ அப்படியா?
இதுக்கு முடிவு என்பதே தெரியும்பா. ஆமா ஆமா, நீ
எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், அவ்வளவுதானே.
ஏன்
லாபத்தை கொண்டு வந்துட்டா
ஆ
ம்
நீங்க ரெண்டு பேரும் வியாபாரத்தை நல்லபடியா கத்துக்கிட்டீங்க.
நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுங்க, நாங்க ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நாங்க சம்பாரிச்சுட்டு வரோம்.
ஆ
ஆயிரத்தி ரெண்டாயிரம் எப்படி சார் எப்போ சம்பாதிக்க முடியும்?
ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு வந்துடுவோம்.
ரெண்டாயிரம் நாலாயிரம் கூட சம்பாதிக்கலாம் நம்ம.
ஆ எங்களுக்கு அந்த திறமை
அடாடாடா,
எங்க கிட்ட
இருக்கிறது.
பரவாயில்ல.
திறமை இருக்குது.
ஆமா.
உங்களுக்கு வந்து ஆர்வமா இருக்குது,
ஆ ஆ
ம்
அந்த அளவுக்கு தனியா போய் சம்பாதிக்கலான்னு ஒரு வீரம்.
ஆ வீரம் இருக்கிறது.
ஆ சரி, பரவாயில்ல, பார்க்கலாம், அதையும் தான் பார்க்கலாமே.
ஆ ஆ ஆ பார்க்கலாம்.
ஆ தெய்வமே
ஆ பொண்ண என்னதான் எத்தனை நாளைக்கு ஏதோ மாதிரி நம்ம மூணு பேரும் வியாபாரத்துக்கு போறது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பிரிச்சு போய் ஆ உனக்கு ஆயிரம்,
தெய்வபத்னி,
ம் ஆமாண்டா, உனக்கு ஆயிரம் எனக்கு ஆயிரம்.
எனக்கு ஆயிரம். ஆமா. ஆ உங்களுக்கு
எனக்கு ஆயிரம் வந்தப்பா, மூணு பேருக்கு சரிக்கு சரியா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொண்டு போவோம்.
ஆ அந்த ஆயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு ரூபாய் லாபத்தை கொண்டு வந்தா கூட எங்களுக்கு விவரம் வந்த மாதிரி.
ஆ ஆமா, அந்த ஆயிரம் ரூபாய்க்கு கீழே ஆனா கம்மியா கொண்டு வந்தா உங்களுக்கு தொழிலுக்கு விகரம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அப்படியா? சரி. ஆ ஆ விவரம் இல்லை. அப்படியா?
சரி ஆகட்டும்,
ஆ
ம் சரி கொடுங்க.
பணத்தை கொடுங்க.
சரி, நீங்க கேட்டதை போலவே மூணு பேர்த்துக்கு மூவாயிரம் ரூபாய்.
ஆ ஆ
ம்
இந்தா சுவாமி, உங்களுக்கு ஒரு ஆயிரம்.
ஆ
ஆ
இந்தாங்க உங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆயிரம் ஆயிரம்.
ஆ ரெண்டாயிரம் ரூபா.
சரி ஆகட்டும்.
ஆ
சரி, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறோம்.
ஆ
இதை வந்து
ஆ
ஆ
அழிக்காம படிக்கு இதை அதிகமாக கொண்டு வந்தீங்கன்னா நீங்க நாளையிலிருந்து தனியா வியாபாரத்துக்கு போகலாம்.
ஆ
சரி.
சரி,
ஒருவேளை இருந்தது லாபத்தோட வந்தா,
ஆ கண்டிப்பா லாபத்தோட வருவோம்.
ஆ
நட்டத்தோட வந்தீங்கன்னா உங்களை தனியாக அனுப்ப மாட்டோம்.
கண்டிப்பா வர்றோம்.
ஆ
நாளைக்கு பாருங்க எங்களை, நாளைக்கு பாருங்க.
ஆ ம்
அந்த எருது மேல பொதி போட்டி பொதி போட்டி. ஐயா கருவாடு கருவாடு கருவாடு, இந்த கருவாட்டு வியாபாரம் வியாபாரம். கடை கடை அந்த மாட்டு மேல பொதி போட்டி பொதி போட்டி. கருவாடு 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 கருவாடு, இந்த அப்பகதா கருவாடு கருவாடு. அண்ணா கருவாடு கருவாடு கருவாடு.
இந்த கிழக்கதொரு வீதியிலே வீதியிலே கருவாடு கருவாடு கருவாடு. இந்த அப்பதான் வியாபாரம் வியாபாரம். அண்ணா கருவாடு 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 கருவாடு. அண்ணா கருவாடு கருவாடு. அண்ணா வணக்கம் வணக்கம்.
யாரு அப்பன் நாடுறது?
ஆமாங்க அண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறப்பா. நான் எங்க ரொம்ப நாளா ஆளை காணோம். ஆ ஆ
அண்ணா ரொம்ப நாளா ஏன்னா இத்தனை நாளா பசங்க எல்லாம் சின்னஞ்சிறு பசங்களா இருந்தாங்க, கூட கூட்டிட்டு வந்தேன்.
சரி. ஆ
அவங்களும் ஒரு அதாவது கல்யாண வயசு வந்துருச்சுங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அவங்களுக்குன்னு காலா காலத்துல கல்யாணம் செய்து பார்க்கணும்னு சொல்லி அவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டுங்க. ஒரு பாரம் எனக்கு குறைஞ்சது.
ஆஹா
அதனால அவங்கள தனியா விட்டுட்டு நான் எப்ப வர மாதிரி நம்ம வீதியில இப்ப கருவாடு வியாபாரம் பண்ணி வந்திருக்கேண்ணா.
ஆ அடே அப்பா, என்னப்பா உங்கள்கிட்ட கருவாடு வாங்கி சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது?
அண்ணா பாருங்கண்ணா, ஆ கருவாடு பாருங்க.
ஆ ஆஹா, நல்லா வாசமாக இருக்குதுப்பா.
ஆ
சரி சரி கொடு. இப்போ அப்படியே பேக்கோடு கொடுத்துரு. ஆமாம்.
அப்படியா பூரா எடுத்துக்கிறீங்களா?
ஆ
ஏன்னா இத்தனை நாளா ஏன் கொடுக்காதனால இது பூரா நீங்களே வச்சுக்கிறீங்க.
ஆ நானே வச்சுக்கிறேன்ப்பா.
ஆ சரிண்ணா.
ஏன்னா கொடுத்தா
அண்ணா நாங்கள் எடுத்தது வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்.
ஆ
அதுக்கு மேலே லாபம் நீங்கள் எவ்வளோ போட்டு கொடுக்குறீங்களோ இப்போ அதே சந்தோஷம்ண்ணா.
எவ்வளவு எவ்வளோ கேட்குற?
அண்ணா எவ்வளோ நீங்களே போடுங்க. என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், அதிகம் ஆசைப்பட மாட்டேன்.
ஆ ஒரு ஐநூறுரூவா சேர்த்து வாங்கிக்கோ போ.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஆ சரி, பராசனம் போயிட்டு வா.
சரிங்கண்ணா, வணக்கங்கண்ணா, போயிட்டு வரேங்க.
வந்து வாங்கிக்கோ.
ஆ வரேன். ஆ சரி வரேன் வரேங்க, வாங்க.
ஆ போயிட்டு வா, பார்த்து பத்திரமா.
கருவாடு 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 கருவாடு
அண்ணா கருவாடு வாங்கி வாங்கண்ணா.
கருவாடு அண்ணா அண்ணா
நிறுத்துங்க.
நாறுது.
கருவாடு வாங்கி வாங்கண்ணா.
என்ன அது?
இது நல்ல கருவாடுண்ணா.
என் நல்ல கருவாடு பீனா தடிக்குதியா?
பைத்தியக்காரன் படுத்து.
அண்ணா கருவாடு கருவாடு கருவாடு.
ஓய், யார் நீங்க? இவங்களை பார்த்தா நல்ல ஒரு மனுஷனா தெரியுது.
ஆமா
ஆ ஆ ஆ யாரு?
ஏன்னா உங்களுக்கு தெரியலையா? என் கண்ண இருக்க அப்பண்ண அப்பனே தம்பிமார்கள் அப்பன்னா சுப்பண்ண நாங்க ரெண்டு பேரும் வியாபாரத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா. ஆ அப்படியா?
ஆமா.
இத்தனை நாள் காலமாக மூணு பேரும் ஒன்னா சேர்ந்தோம்.
ஆ
இந்த தினத்துல நாங்க மூணு பேரும் தனித்தனியா வியாபாரத்துக்கு போறோம்னு சொல்லி நாங்க வந்திருக்கிறோம்.
ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
கருவாடு அருமையா இருக்குது, சாப்பிடலாம் வாங்கி.
ஏன்னா ஏன்னா செத்து போன பொணனா தடிக்குது கருமாந்திரா.
என்ன என்னாச்சு? போனா தெளிக்குதா?
ஆ
கருவாடு அருமையா இருக்கு தம்பி.
என் கருவாடு சூப்பரா இருக்கும், மூந்து பாருங்க.
மூந்து பாருங்க.
மூந்து பாருங்க.
அவங்கிட்ட கூட மூந்து பார்க்கட்டும். யாரு பொட்டிக்காரா மூந்து பாரு.
உடனே அடிக்குது.
அந்த மூஞ்சி விட இந்த கருவாடே பரவாயில்ல.
அப்பண்ண கருவாடுனா எப்படி இருக்கும்? பாக்குறதுக்கு நூறு ரூபா சே சாப்பிடும் போது ஒரு ரூபா சேர்த்து திங்கலாங்கிற ஒரு ஆசை வரும்.
ஓஹோ, எங்க அண்ணன் வியாபாரத்துக்கு வரும்.
ஆமா, உங்க அண்ணன் வியாபாரத்துக்கு வந்தா அந்த அந்த அளவுக்கு சுத்தமான பொருளா இருக்கும்.
அந்த கருவாடு
அதெல்லாம் சும்மா நாங்க சூப்பரா பெருசா
போது போலாய மூடு. ஏன் உங்களை பத்தி தெரியாது எனக்கு.
சரி,
இந்த என்ன கருமா எல்லாம் இந்த நாத்த அடிக்குது கருமாத்திரம்.
என்ன நாத்த அடிக்குது?
பொண நாத்த அடிக்குது.
போன இந்த கருவாடு சரியில்லைங்கிறியா?
இந்த கருவாடு லாய்க்கல. அப்பண்ண கருவாடுனா எப்படி இருக்கும்? நான் அப்பண்ணங்கிட்டே போய் வாங்கிக்கிறப்போ.
ஏன் எங்க வாங்க மாட்டீங்களா?
தேவையில்லை.
யார சாட்டி எடுத்துட்டு வர்றாரு?
ஏன்னா இது ஐயர் வீதி, அக்ரகரார் வீதி. அங்க வந்து என்னடா வியாபாரம் பண்றீங்க?
ஐயர் வீதியா? ஐயர் வீதியா? நீயா சொல்றது இல்லையே.
தெரியலையே, தெரியாத வந்துட்டுமே.
இடம் கண்டு வியாபாரம் பண்ணோம். எங்க வியாபாரம் போது அங்க போய் பண்ணாம இது ஐயர் வீதி, பூரா ஐயர் குடுக்குறாங்க.
சரி.
வரீங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, எங்க போனாலும் உங்க அண்ணன் கருவாடு தான் வேணும். உங்ககிட்ட நாங்க கருவாடு வாங்க மாட்டோம்.
என்னதான் அவன் கருவாடு
கருவாடு நாத்தடிக்குது நாத்தடிக்குதுன்னு சொல்றாங்க. சுத்தி சுத்தி காலெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது.
நம்ம கருவாடு ஒண்ணு கூட போகலையே.
இதுக்கு எல்லாம் ஒரு மனுஷன் இருக்கிற ஒரு
தலைவரை கருவாடு நீயாவது வாங்கிக்கோ.
ஒரு மனிதன் இருக்கிறார், ஒரு மனிதன் இருக்கிறார்.
யாரு?
அவர் இடத்துல கேட்கலாம். அங்க ஒரு சந்தில ஒரு ஆள் இருக்கிறார்.
மன வேதனைக்கு சந்து பாக்கல.
ஒரு மனுஷன் இருக்கிறார்.
ஏப்பா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
என்ன எல்லாம் இப்படி டல்லா இருக்கிறீங்க?
ஏன்னா வியாபாரத்துக்கு வந்தோம். வியாபாரமே எங்க போய் கேட்டானாலும் உங்க அண்ணன் கருவா உங்க அண்ணன் கிட்ட தான் வாங்குவேன்.
சரி,
உங்ககிட்ட கருவாடு வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு யாருமே எங்ககிட்ட கருவாடு
கருவாடு ஏன்னா என்ன நல்லா
ஓய் அப்பி போடுவாமா.
ஆமா, இது வியாபாரம் செய்வதற்கு என்ன தகுதி வேணும்?
பைத்தியக்கார தெம்பு வேணும்.
எப்படி?
அதாவது வாய் வாய் அடிக்கணும்.
எப்படி?
அப்படி இல்லப்பா, அதாவது அதாவது நல்லா பேச்சு திறமை.
இவர் யாரு பணம் மரமா இருக்கிறாரு?
நானா? நான் தான் வியாபாரம் போடுற வியாபாரம்
அந்த வியாபாரம்.
போப்பா போப்பா, நீ போப்பா, எங்களுக்கு இதே போதும்.
இதே போதும்.
இதே போதும் போதும்.
அதாவது வியாபாரம்
ஏன் வேலை பார்க்குறோம்?
வியாபாரம்னா எப்படின்னா?
வியாபாரம்னா தண்ணி அடிக்கணும்.
பச்சை தண்ணி தான்.
பச்சை தண்ணி இல்ல, பட்டசாராயம்.
பட்டசாராயம் பட்டசாராயம்
இல்ல கோட்டர் அடிக்கணும். அப்பதான் தெம்பு வரும்.
தம்பி. அப்படின்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது.
தெரியாது கோட்டை சாண்டாள பாவிகளா, இது தெரியாத விஷயம்.
அப்படி என்னடா அவன் சொல்றான், ஒண்ணும் புரியல தம்பி.
ஆளுக்கு டபுள் டபுள் கோட்டர் அடிச்சுட்டு போய் பாருங்க வியாபாரத்துக்கு.
சரி,
அப்படி பிச்சு உதரம் பாரு வியாபாரம்.
அப்படியா? இது மாதிரி
அப்படி என்ன இவன் சொல்ற யோசனை நல்லா இருக்குது.
எப்படி
இவன் சொல்ற மாதிரி அவன் என்னமோ சொல்றான், அதை குடிச்சு விட்டு போய் வியாபாரம் பண்ணலாம்.
ஆகட்டும். சரி, எவ்வளவு ஒரு கிளாஸ்? எவ்வளவு கிளாஸ்? எவ்வளவு?
கம்மி தான்.
எவ்வளவு?
இது சொம்பு. சொம்புல தான் வியாபாரம் பண்றேன்.
சரி.
இந்த சொம்பு ஒரு சொம்பு எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி ஐம்பது ரூபா.
எங்ககிட்ட பணம் இல்லை, கருவாடு தான் இருக்குது.
இது ஆ அந்த கருவாடை வச்சு நான் என்ன பண்றேன்?
காசு இல்லை, கருவாடு தான் இருக்குது. எங்களுக்கு குடிக்கணும் இது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்கிக்கோ.
நீ வேற ஆசை காமிச்சு விட்டுட்ட. கருவாடு தான் இருக்குது, வேணா கருவாடு தரோம் வாங்கிக்கோ.
சரி சரி, கூட நாய்க்காவது போய் கொடுத்துட்றேன்.
ஆ, ஏதோ ஒன்று எங்களுக்கு அது கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், இதை எங்கள் பெரிய அண்ணன் கிட்ட கொடு கொஞ்சம் போதும்.
சரி, இல்லை பிடிச்சிக்கோ.
ம்
ஆ, நீ குடுறா. ஆ
ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும், கொஞ்சோண்டு உள்ளே போய் தான் அப்புறம் சரியாக போயிடும்.
ஆ
சரி, அப்போ இது புடி.
ஆ, அதே வாங்கிக்கோண்ணா.
ஆ
ஆ, குண்ண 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 ஏ குடிடா.
இது எப்படி எப்படி?
அப்படி அண்ணா அண்ணாந்தே குடிக்கலாம்.
ஆ, குடி குடி. ஆ
ஏய்,
நான் தடிக்குதுல்ல, அதான் எப்படி மூக்கு பிடிச்சிக்கிட்டு குடிக்கிறதா இல்லை அப்படியே குடிக்கலாமா?
இப்போ அப்படிதான் இருக்கா? ஆ குடி குடி. இல்லை வாயை மூடிக்கிட்டு குடி.
ஏய் உர்றா டக்குன்னு கேள புண்டை.
வாயை மூடிக்கிட்டு எப்படியா குடிக்கிறது?
அப்படியே உன் தம்பி எப்படி குடிச்சா உங்க அண்ணன் அது மாதிரி குடி.
ஆமாம், ஏதாவது ஒரு வாசனை இருந்தால் தானே குடிக்க முடியும்.
வாசனை இப்படி குழாயை வாசம் வேணுமா?
ஏதாவது ஒரு பொருள் கிடைச்சா தானே கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதையே மோந்து பார்த்துக்கோ.
அப்படின்னா அப்படின்னா
குஞ்சு தரேன்.
ஏன் விரல இருக்குதுல்ல, விரல கடிச்சிட்டு ரத்தம் தான் வரும்.
ஆ விரல கடிச்சுக்கோ.
ம்
கடிச்சு பாரு.
ஆ, ஏய் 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 தம்பி, அடே
ஏய் அண்ணா,
ஆ
அண்ணா,
ஏய் டே அண்ணா,
எப்படியோ கருவாடு ஓசை கிடைச்சிக்கிச்சு.
ஏ அப்பா,
டே அண்ணா, டே அண்ணா.
உலகமே நம்ம கையில, உலகமே நம்ம கையில இருக்குது.
ம் நம்ம தான் இனிமே ராஜா.
ஏ வியாபாரம் வேணாம், ஒரு மயிறு வேணாம்.
வியாபாரம் வேணாம், ஒரு குதி வேணாம், வியாபாரம் வச்சு என்ன பண்ணுறது நம்ம?
ஆமாடா. இப்ப இந்த நேரத்துல நம்ம பொண்டாட்டி நம்ம பக்கத்துல இருந்தா எப்படி இருக்கும்?
ம் உன் பொண்டாட்டி பக்கத்தில் இருந்ததுன்னா ம்
கொஞ்சம் நாய் நக்குதுன்னு இருக்கும்.
எந்த போதத்துல நம்ம இருக்கும்போது
பொண்டாட்டிகளை தான் போய் பார்க்கணும்.
நம்ம பொண்டாட்டி தான் நம்மளுக்கு தேவை, நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை.
அதனால சீக்கிரமா
போற பொண்டாட்டி போய் பார்க்கலாம். எங்கே அவள்? எங்கே அவள்? எங்கே அவள்? கண்ணே கனிரசமே, கண்ணே
ஏங்க
மண்ணா
போடுங்க, எங்கெங்க சம்பளம்?
கண்ணே கனிரசமே, தேவி சிறியானங்க, கண்ணே கண்ணே
டேய்
வந்து விடு,
சிறியானங்க.
வந்து விடு.
அக்கா உனக்கு என்ன பார்த்தா சரியா?
ஆமா,
அங்க பாரு, புருஷனு பாரு.
வந்து விடு.
யோ தள்ளி தள்ளி
பக்கம் வா, அக்கா இருக்கா இருக்கா வா பக்கம் வா.
காத்திருந்த ஏண்டி
கேமரா வக்கால் வலி வக்கால்
அவங்க தான் பிடிக்கிறாங்கன்னா, அவங்க தான் பிடிக்கிறாங்கன்னா என்னடி உனக்கு ஆறுக்கு புருஷனுக்கு உனக்கு தெரியாதே?
போதையெல்லாம் கோதையாகி போச்சு. கண்ணே கண்ணே சரியானங்க, போதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
மண்ணா எங்க போனீங்க?
யோ எங்கயா சம்பளம்?
பொறுமையா இருடி.
பொறுமையா இருக்கிறதா?
விரிச்சு வை, ஏ விரிச்சு வை,
சம்பளம் எங்க? என்ன எங்க சொனையா? எங்க
விரிச்சு வை.
பிரிச்சு வை, பிரிச்சு.
ஏ முந்தாடுத்து போடுறோம், நாங்கள் போடுறோம்.
அப்படியா?
முந்தாடுத்து விரிச்சு வைங்க.
போடுங்க.
ஆ நீ அந்தாண்டு வா.
ம்
நல்லா இப்படி காட்டு,
போடு, ம்
நல்லா விரிச்சு காட்டுங்க.
என்னத்த
முன்னாடி விரிச்சு போடுறிய உனக்கு.
உனக்கு
ஆ அண்ணி என்னதான் இருந்தாலும் அண்ணன் பொண்டாட்டி. அண்ணி இங்க வாங்க, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
இங்க என்ன இருக்குது?
நாங்கள் வியாபாரத்துக்கு போனோம்.
சரி ஆ
வியாபாரத்துக்கு போன உடனே போகிற இடத்துக்கெல்லாம் வியாபாரம் வியாபாரம் கத்துறோம் கதறோம்.
ம்
சரி.
வர்றவங்கெல்லாம் எங்ககிட்ட யாருமே கருவாடு வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஆ என்னடா இது?
ஆனா ஆனா உங்ககிட்ட கருவாடு வேணாம்.
ஆ ஆ
ஒரு கருவாடு கூட எங்களுக்கு யாரு பார்த்தாலும் கருவாடு நாத்தடிக்குது, வேணாம்.
ஆ கருவாடு பின்ன மயரையா புடுங்கும், நான் தெரியாத.
ஏ
அது மட்டும் சொல்றாங்க, உங்ககிட்ட கருவாடு வாங்க மாட்டேன், உங்க ஒன்னங்கிட்ட இருக்கிறாள் அப்பன்னு வருவார்ல, நாங்க உங்க ஒன்னங்கிட்டே நான் வாங்கிக்கிறோம், உங்ககிட்ட நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஆ ஆ ஆ
அதுவும் உங்க அண்ணன் கருவாடு தான் நல்லா இருக்கும்.
ஆ
மனமா இருக்குமாமா.
உங்க கருவாடு என்ன ஊசி போட நாத்தடிக்குது, புட நாத்தடிக்குது.
நாங்க தான் உன்னை கேட்கறேன். அதாவது வேட்டை பிடிக்கிற நாயி மூஞ்ச பார்த்தா தெரியாதுங்கிற கதையா உங்களுக்கு? அது மட்டும் பண்ண தெரியுது, வியாபாரம் பண்ண தெரியலையா?
அண்ணி அடிக்காத அடிக்காத, நான் சொல்றது நாங்க சொல்றதை கேளுங்க.
அப்படியா? என்ன கேக்குறது?
அதனால எங்க போனா நானு எங்க அப்பன்னா அப்பன்னா அப்பன்னே தான் கேக்குறாங்க.
அப்பண்ணே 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 அந்த ஆள் கருவாடத்தான் கேக்குறாங்க.
எங்க கருவாடு யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஒரு பொட்டி கடைக்கு போனாலும் அங்கதான் கேட்கறாங்க, ஒரு பேன்சி ஸ்டோருக்கு போனாலும் அதே தான் சொல்றாங்க,
ஆ
அப்புறம் ஒரு அப்புறம் ஒரு பைத்தியக்காரன் வந்தான்.
ஒரு குடோனுக்கு போனாலும் அதே தான் சொல்றாங்க.
ஆ துணை நல்லா.
அவன் கிட்ட கேட்டு சொன்னேன், இந்த மாதிரி எல்லாம் சொன்னான்.
ஆ
அடாடா சண்டால பை, இது மாதிரிலாம் வியாபாரத்துக்கு போகாதீங்க, எல்லாம் களைச்சு போயிருக்கிறீங்க.
ஆ
ம்
அதனால இந்த கருவாடு கொடுத்துட்டு ஆளுக்கு ஆளு ஒரு ஒரு கிளாஸ் பட்டை சாராயம் கொடுத்தாங்க.
ஆ ஆ
குடிச்சிட்டு வந்துட்டோம்.
அது சூஸ் மாதிரி கொடுத்தாங்க, சாராயம்னு தெரியல. ஏன்னா இத்தனை நாள் அந்த பழக்கம் இல்லை.
தெரியல இல்ல
எங்களுக்கு தெரியாது.
ஓ,
மயக்கமா இருந்ததால அதை நாங்க குடிச்சிட்டு வந்துட்டோம்.
ஏற்கனவே மீதி வச்சிருந்த காசையெல்லாம் புடுங்கிட்டு அடிச்சு துரத்தி விட்டாங்க.
ஆமா ஆமாடு.
ஆமா
எல்லாத்தையுமே புடிக்கிட்டு போயிட்டான்.
சரி, இதுக்கு நீங்க லாக்கி இல்ல, நாங்க தான் பொழைக்கிறதுக்கு ஒரு வழி சொன்னோம்.
ஆமா
ஆமா ஆமா.
ஆமா.
என்ன, ஆடுகாலி வந்து அரை ஆமா, ஆடுகாலி வந்து அரமனையும் பாலாச்சான், குந்துகாலி வந்து கோட்டையும் பாலாச்சான்.
இந்த அகில உலகமே நீங்க தான் எங்களுக்கு. ஆமா ஆமா கண்ணு, ஆமா கண்ணு.
ஏன்னாயா நாங்க அந்த மாதிரி பொம்பளைங்க இல்ல. ஏன்னா இவளாட்ட எட்டி வச்சு விடல குடிச்சவரா போவாது.
போலாமா?
நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆமா, அதுக்கு தான் நான் வந்து தனித்தனியா வியாபாரம் பண்ணனா நம்ம பொழப்புத்தனம் பண்ணி பொழைச்சிக்கலான்னு ஒரு வழி சொன்னேன்.
இதுக்கு என்னடி பண்றது? சரி
அது வந்து சரிப்படல.
இது இப்போ பொழப்பு இப்படி ஆகிட்டது.
நீங்க வியாபாரம் பண்ணி கிழிக்கிற மாதிரி தெரியல.
சரி,
சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
அதனால இப்ப என்னன்னா நாங்க சொல்றத கேட்டாதான் எல்லாமே.
என்ன பண்ணலாம்? மொத்தத்துல உங்களுடைய வார்த்தை நாங்க கேட்கணும், அவ்வளவுதானே.
ஆமா, அதனால
ம்
நீ எது சொன்னாலும் நாங்க கேட்கறோம்.
அப்படியா?
ஆமா,
டேய்
சரி பரவாயில்ல.
எங்களுக்கு இந்த உலகமே இதுதான்.
அப்படியா?
ஆமா.
சரி, உனக்கு ஒரு நாளைக்கு காட்டுறேன்.
டேய் டேய் தள்ளி நில்லுடா, டேய்
என்ன இல்லைங்க, அட அத சொல்றேன் நானு.
ஆனா ஒரு நாளைக்கு பேச்சுவார்த்தை சொல்ற அண்ணா.
தம்பி.
இல்ல, ஒரு புத்தி மாதிரி சொல்லி காட்டுறேன் அப்படி சொன்னேன்.
ம் ம் இப்ப இது இதுக்கு என்ன பண்றது?
என்ன பண்றது?
ம் எப்படி?
நான் சொல்ற மாதிரி செய்யணும்.
எப்படி சொல்லு?
எப்படி என்ன, நீங்க வியாபாரம் பண்ணி அதுல வர வருமானத்தை வச்சு நீங்க முன்னேற முடியாது.
ஆ
முடியாது.
சரி,
உங்களுக்கு இருப்பது ஏழு தலைமுறைக்கு பத்து தலைமுறைக்கு
ஆமா, சொத்து இருக்குது.
ஆமா, ஆ
படுத்துக்கிட்டே தின்னாலும் அழியாத சொத்து கிடக்குது.
ஆமா, இருக்குது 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 இருக்குது.
ஏகப்பட்ட சொத்து.
சொத்து கிடக்குது.
ஆமா ஆமா ம்
எல்லாம் உங்க அண்ணன் சம்பாரிச்சது இருக்குதுல்ல, அல்ல உங்க அப்பன் சம்பாரிச்சது
இருக்குது.
ஆமா
இருக்குதுல்ல.
ஆமா
ஆமா ஆமா.
அப்பன் சொத்து பிள்ளைங்களுக்கு தானே.
ஆமாடி.
அப்படி இருக்கும்போது நேரா உங்க அண்ணன் கிட்ட போங்க, சொத்தை மூணா பிரிச்சு கொடுங்க கேளுங்க.
ஆ
அப்பா
அண்ணன் பொண்டாட்டி கூட பார்க்க மாட்டேன்.
ஏய்
என்ன பண்றது?
அண்ணன் பொண்டாட்டி கூட பா பழுத்து அப்படியே புட்டு போடுங்க தெரியுமா?
ஆமாக்கா.
அட கோவப்படாதீங்க.
அப்படியா?
எங்கப்பா கோவப்பட வேணாம்.
அப்படி மூணு பங்கா பிரிச்சு கொடுத்தா
ஆ
கொடுத்தா
அந்த சொத்தை வச்சு நாம ஏதாவது ஒரு வருமானத்தை தேடிக்கலாம்.
ஆ சரி.
ஒரு கடை கண்ணி வச்சு பொழைக்கலாம், ஒரு நகைக்கடை வைக்கலாம், ஏதாவது ஒரு வருமானத்தை அந்த சொத்தை வச்சு நம்ம முன்னேறிக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி.
அதனால அண்ணன் மூணு பேர் இல்ல, உங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து உங்க மூணு பேருக்கு தானே பங்கு உண்டு.
ஆ ஆமா, மூணு பேரு.
அதனால உடனடியாக சென்று அதுவும் உங்க அண்ணன் பொண்டாட்டி பார்க்க கூடாது.
அதனால எங்க அண்ணன் பொண்டாட்டி எனக்கு தேவையில்லை.
நேரா போய் உங்க அண்ணனை மட்டும்தான் சந்திக்கணும்.
ஆ அப்படியா? ஆ
சந்திச்சு, ஏன்னா உங்க அண்ணன் பொண்டாட்டி ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்து குடும்பத்தை கெடுத்து போடுவா.
ஆமா ஆமா ஆமா, சொல்லி கொடுத்து விடுவான்.
நாங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி பொம்பளைங்க இல்ல. ஒரு குடும்பத்தை கெடுக்க சொன்னாலும் பொழைக்க சொல்றது இல்ல.
ம்,
ஆமா,
இல்ல இல்ல பொழைக்க சொன்னாலும் கெடுக்க சொல்றது இல்ல, மாத்தி சொல்லிட்டேன்.
எனக்கு தெரியும். ம்,
அதனால நேரடியா போய் சொத்தை மூணா பங்கு போட்டு பிரிக்கணும்.
அதனால சொத்தை பிரிக்கணும்.
பிரிக்கணும்.
சொத்தை பிரிச்சா நீங்க இருப்பீங்க சொல்லி.
அப்படி சொல்லி மூணு பங்கா பிரிச்சு வாங்கிக்கிட்டு வாங்க.
உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்து பேசுறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஏழை வரீங்க.
குத்துக்கல்லாடு
எந்திரிக்காயா ஏயா
உன் புருஷன் தான் போய் ஒட்ட வைக்கிறேன். டேய் பெரிய நாங்க, ஏய் உன் பொண்டாட்டி தூக்கிட்டு வாடா. டேய் உன் பொண்டாட்டி தூக்கிட்டு வா.
அக்கா வாக்கா போலாக்கா. அக்கா தூக்கம் விடு.
போய் ஏரி வேலையில தான் படுத்துக்கிட்டு தூங்கி ஏரி வேலை நின்றுட்டு
ஆ சரி.
எந்திரிக்காய மேல.
ஆ அண்ணி, என்னதான் இருந்தாலும் நீ கெடுக்கிறதுக்கு போக மாட்டேன். வளர்த்து நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்ல நீ நினைச்சிட்டு இருக்கிற.
ஐயோ என்னாட்ட பொம்பளைங்க இந்த ஊர்ல யாரும் பாத்துக்க முடியாது.
சரி, சீக்கிரமாக சென்று என் அண்ணன் கிட்ட போய்
ஆமா.
சரி பிரிச்சு வாங்கிட்டு வந்துறீங்களா?
சத்தியமா வாங்கிட்டு வரோம்.
ஏய், உனக்கு இல்லாததா? நான் போயிட்டு வர்றேன்.
ஏன் அங்க போய் வாங்கிட்டு வந்தாதான்.
வா, இப்ப
போங்க.
அண்ணா அண்ணா அண்ணா
அம்மா தெய்வ பத்தினி, இதோ ஆ ஆமா ஆயிரம் ரூபா கொடுத்தேன்.
சாமி வியாபாரத்துக்கு போனீங்கல்ல, எவ்வளவு சம்பாதிச்சுட்டு வந்தீங்க? ஆ ஆ
இதோ ஐநூறுரூவா சேர்த்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு கொண்டு வந்திருக்கம்மா. ஐநூறுரூவா லாபம்.
அப்படியா?
ஆமா.
சந்தோஷம்.
ஆ
எப்பா நீங்க என்னப்பா பண்ணிருக்கிறீங்க?
ஆ தம்பிமார்கள் நம்மளை விட அதிகமாக ச சம்பாரிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க அண்ணன் எவ்வளவு கொடுத்துருக்கிறாரு?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரம்.
ஆயிரம் ரூபா அனுப்புனேன், ஆயிரத்தி ஐநூறோட வந்துருக்காரு.
ஆ
ஐநூறு ரூபா என் லாபத்தோட வந்திருக்கிறாரு,
உங்க என்ன சம்பாரிச்சது வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க.
ஆமா.
கொடுத்துட்டாரு.
இங்க வாங்க, இது கரெக்டான பதில் தான்.
ம் ஆ
நான் இல்லைன்னு சொல்றேன். எங்க அண்ணன் வியாபாரத்துக்கு போனாங்க, அந்த சம்பளத்தை வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்குறாங்க.
ம்,
சரி.
அதே மாதிரி என் பொண்டாட்டி நினைப்பாங்களா? ஐயா என் பொண்டாட்டி நினைப்பாங்க.
ஆமா.
அதனால நாங்க சம்பாரிச்சது என் பொண்டாட்டிக்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டோம்.
ஆ
அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கணும்ல,
ஆமா ஆமா.
அடாடாடா.
அவங்க இப்ப தனியா வந்துட்டாங்க.
ஆ
சரி, நீ நீங்க சொல்றது நியாயம்தான், கொடுக்கணும் தான், வேண்டான்னு சொல்லல.
அவங்களுக்கு தேவையான துணிமணி அது இது வாங்குறதுக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டோம்.
ஆ ஆ
அப்படியே இருந்தாலும் இன்னைக்கு இவ்வளவு சம்பாரிச்சிட்டு வந்தேன்னு சொல்லி என்கிட்ட ஒரு சொல்லிட்டு நீங்க போய் கொடுத்திருந்தா பரவாயில்ல, என்கிட்ட சொல்லாம நீங்க எப்படி போய் கொடுக்கலாம்?
ஆ. ம். என்னதான் இருந்தாலும் நான் நம்மளுக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்துட்டுது அப்படின்னு சொல்லி தான் மனசுல நினைச்சு கொடுத்துட்டோம்.
ஆ
சரி
இருந்தாலும் இன்று இந்த நேரத்துல நாங்க ஒரு முடிவு பண்ணிருக்கிறோம்.
ஆ
ஒரு பெரிய முடிவாக செய்திருக்கிறோம்.
ஆ தேவி.
மன்னவா, இது வந்து எல்லை மீறி போயிருச்சு.
ஆ.
ஆ.